உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்று கொடுக்கும் ஊழியத்தை நமக்கு கொடுத்த கற்றுக் கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உற்சாகப்படுத்து, உற்சாகப்படுத்து. நீக்ரோ மூதாட்டி ஒருவர் தன்னால் இயன்ற மட்டும் ஆண்டவருடைய ஊழியத்திற்கு காணிக்கையை கொடுத்து வந்தார். ஒரு சமயம் அவர்களுடைய காலில் பலமான அடிபடவே அவரால் வேலை எதுவும் செய்ய முடியவில்லை. படுத்த படுக்கையானார். 9 மாதங்கள் கடந்தன. மீண்டும் நடக்க ஆரம்பித்த அவர் நேராக சென்று தன் சபை போதகரை சந்தித்தார். ஐயா, முன்பு போல என்னால் உழைக்க முடியாது. ஆயினும் பலகாரம் செய்து விற்கலாம் என்று நினைத்து அத்தொழிலை ஆரம்பிக்கிறேன். எனவே இதில் கிடைக்கும் வருமானத்தில் 3இல் 1 பாகத்தை ஆலயத்திற்கு கொண்டு வருவேன் என்று சொல்லி கடந்து சென்றார். போதகரும் ஜெபித்து அனுப்பி வைத்தார். சற்று நேரம் தான் தாமதம். அம்மூதாட்டியார் ஒரு சில்லிங் பணத்தை போதகரிடம் கொண்டு வந்து கொடுத்தார். அதை கண்ட போதகர், அதற்குள் 3 சில்லிங்கை உனக்கு கிடைத்து விட்டதா என்று கேட்டார். உடனே அம்மூதாட்டியார், ஐயா, முதலில் விற்ற பலகாரத்தின் தொகையை ஆலயத்திற்கு கொண்டு வந்திருக்கிறேன் என்றார். போதகர் அவரின் கொடுக்கும் திறனை கண்டு வியந்து போனார். அவரை ஆசீர்வதித்து அனுப்பி வைத்தார். இயேசு கிறிஸ்துவை அறியாமல் பல மக்கள் வாழ்ந்து வருகின்றனர். இவர்களுக்கு இயேசுவை சொல்ல நம்மால் செல்ல முடியவில்லையானாலும் அப்பணியை உற்சாகப்படுத்தி தாங்கலாமல்லவா? சீன முதல் மிஷினரியின் மகளாக பிறந்தார் மரியா டயர். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்தவர். ஆயினும் பெற்றோரை போன்று மிஷினரி பணியில் ஆர்வம் கொண்டார். 1858ஆம் ஆண்டு ஹட்சன் டெய்லரின் துணைவியானார். அவரின் வேதாகம மொழிபெயர்ப்பு பணியில் உறுதுணையானார். தன்னால் இயன்ற அத்தனை உதவிகளையும் அவருக்கு செய்து அவரின் பணிகளை உற்சாகப்படுத்தினார். திடீரென வந்த காலரா நோயினால் தாக்குண்டு தனது 33ஆம் வயதில் கிறிஸ்துவின் கரங்களில் தன்னை கொடுத்து கோதுமை மணியாய் நிலத்தில் விழுந்தார். அன்பரே, மிஷினரி பணிகளை உற்சாகப்படுத்துவதில் நம்முடைய பங்கு என்ன? பங்கு உண்டா? ஆண்டவருக்கு உன் பொருட்கள் அனைத்தையும் விட உன் அர்ப்பணிப்பான உள்ளமே வேண்டும். ஆண்டவரே, என் பொருளையும் தருகின்றேன், என்னையும் தருகின்றேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்.